HEADLINES TV நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Marriage matching. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி நடக்குதான்னு பார்ப்போம். லாஸ்ட் எபிசோட்ஸ்லாம் பார்த்தோன்னா மேஷ ராசிக்கு உண்டான ஒரு நல்ல பொருத்தமான ராசியை பற்றி பார்த்தோம். அடுத்து ரிஷபம் பார்த்தோம். இன்றைக்கி மிதுன ராசி. நீங்கள் ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் மேட்ச், சரியான பொருந்தக்கூடிய ஒரு ராசி எதுவாக இருக்கும் கல்யாணத்துக்கு? வாழ்க்கை துணை, இல்லை ஒரு நெருங்கிய கூட்டாளி, தொழில் கூட்டாளி அப்படின்னு பார்த்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி, அதுக்கு மிதுன ராசியை கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும்? அதிகமான மோதல். ஏன் அப்படின்னா மிதுன ராசி நிறைய பேசக்கூடிய ஒரு ராசி, ப்ளஸ் அதிகமான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ராசி. அதே ராசியில் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த கருத்து மோதல்கள், ஆர்கியூமெண்ட்ஸ் நிறைய இருக்கும். கடைசியாக திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் கூட ஏகப்பட்ட ஆர்கியூமெண்ட்ஸ். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். 100% அது மேட்சே ஆகாதான்னு கேட்டிங்கன்னா அப்படி எடுத்துக்க முடியாது. ஒருவேளை உங்கள் ஹாரோஸ்கோப்பில் மற்ற பிளானட்ஸ்லாம் மேட்ச் ஆச்சுன்னா இதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். மிதுன ராசிக்கு கடக ராசி. மிதுன ராசியில் பிறந்த ஒரு ஆண் அல்லது பெண்ணுக்கு கடக ராசியை மேட்ச் பண்ண எப்படி இருக்கும்? டெஃபினட்டாக ஒரு 50% தான் மேட்ச் ஆகும். அது கூட முழுமையான பொருத்தம் வராது. காரணம், மிதுன ராசி வந்து மெர்க்குரியோட இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு ராசி. வேகமாக சிந்திக்கக்கூடியவங்க, கிரியேட்டிவிட்டியாக சிந்திக்கக்கூடியவங்க. இந்த கடக ராசி பார்த்தீங்கன்னா they are a very emotional, பாசம், அன்பு, இதுக்காக ரொம்ப ஏங்கக்கூடியவங்க. இந்த மிதுன ராசி அப்படி இருக்காது, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். மிதுன ராசிக்கு நிறைய நட்பு பிடிக்கும், கடக ராசிக்கு நிறைய உறவுகள் தான் பிடிக்கும். ஸோ இதில் நிறைய கான்ட்ரவர்சி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசியும் கடக ராசியும் ஒரு நல்ல மேட்சபிளான ராசியாக மேரேஜ் லைஃப்க்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. மிதுன ராசி சிம்ம ராசி, இதோட காம்பினேஷன் எப்படி இருக்கும்? சிம்மம் எப்பவுமே வந்து ஒரு டாமினேட்டிங்கான ராசி. மிதுனம் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான ராசி, முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு வளைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கள விட திறமையாவோ ஒரு அதிகாரமாவோ இல்லை பலமாவோ ஒரு ஆளை பார்த்தா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கே நிறைய பயிற்சி பண்ணுவாங்க. ஸோ மிதுனம் அண்ட் சிம்மம் நம்ம வந்து ஒரு மேரேஜுக்கு எடுத்தோம்னா ஒரு 50% மேட்சிங் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா என்னதான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சிம்மத்துக்கு வளைஞ்சி கொடுத்தாலும் கூட ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் கோபதாபங்கள் வரும்போது நல்லா மோதக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துவாங்க. அதை வந்து ஒருவேளை அதர் பிளானட்ஸ் நல்லா பொருந்துச்சுன்னா நம்ம மேட்சிங்க்கு எடுத்துக்கலாம். மிதுன ராசி வித் கன்னி ராசி, இதுதான் மிக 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 பொருந்தக்கூடிய ஒரு ராசி. மிதுன ராசியில பிறந்த யாராக இருந்தாலும் கன்னி ராசியில பிறந்த ஆண் அல்லது பெண்ணை கல்யாணம் பண்ணா நல்ல ஒரு பொருத்தத்தை கொடுக்கும். ஏன் கொடுக்கும்? இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன், கன்னி ராசிக்கு அதிபதியும் புதன்.
இந்த ராசி நாதர்கள் ஒரே அதிபதியாக இருக்கிறதுனால டெஃபினட்டாக இவங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யமான ரொம்ப பிடிச்சமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய தவறான விஷயங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை சரியான விஷயங்கள் செஞ்சாலும் சரி, அவங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேவ்லேருந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற ஆற்றல் வந்து நல்லா வெளிப்படும். ஸோ ஒரு பெஸ்ட்டு கப்புள்ஸாக இருக்கணும், ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னா இந்த ஜெமினை அண்ட் இந்த கன்னி, இந்த விர்கோன்னு சொல்லக்கூடிய இந்த கன்னி ராசி, இது ரெண்டுக்கும் நல்ல பொருத்தம் ஏற்படும். இப்போ மிதுன ராசி வித் துலாம் எந்த அளவுக்கு பொருந்தும்? இதுவும் ஒரு நல்ல ஒரு பொருத்தமாக தான் எடுத்துக்கப்படும். காரணம் என்ன, மிதுன ராசியுடைய அதிபதி புதன், இந்த துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிரன், நட்பு கோள்கள். ஸோ ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பாக கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஐடியாஸ் கொடுக்குறது, க்ரோத்தில் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இதெல்லாம் இந்த ராசிகளுக்கு நல்லா ஒத்து போகும். ஸோ ஜெமினை அண்ட் துலாமுக்கு ஒரு க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ராசியாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். மிதுன ராசி வித்து விருச்சிகம், இது பொருந்தக்கூடிய ராசி கிடையாது. ஏன்னா சஷ்டாங்க ராசிகள் சொல்கிறோம், 6வது ராசி 8வது ராசி ப்ளஸ் இந்த ராசிநாதனும் அந்த ராசிக்குண்டான அதிபதியும் பொருந்தக்கூடிய நட்பு கோள்கள் கிடையாது. தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மிதுனம் வித்து தனுசு, ரொம்ப ரேராக உங்களுடைய ஹாரோஸ்கோப் மேட்ச் ஆனால் மாத்திரம் இந்த மிதுனமும் தனுசும் பொருந்தும், அதர்வைஸ் இது பொருந்தாது. காரணம், புதன் வந்து ஒரு ஆசிரியருக்குண்டான ஒரு குவாலிட்டி உள்ள ஒரு கிரகம், நிறைய விஷயங்களை கிரகிச்சு அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை படைத்த ஒரு கிரகம். இந்த தனுஷ் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வாத்தியாருக்குண்டான ஒரு அமைப்பு உடைய ஒரு ராசி. ஸோ நிறைய அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரியான அமைப்பு ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ இவங்க சொல்கிறத நான் கேட்கணும்னு நினைப்பாங்க, அவங்க நான் சொல்கிறத கேட்கணும். இப்படி ரெண்டு பேரும் இந்த மோதல் போக்கு கடைப்பிடிக்கிறதுனால மிதுனமோ தனுஷும் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஒருவேளை ஹாரோஸ்கோப்பில் மற்ற பிளானட்ஸ் நல்லா இருந்தால் அதை அனலைஸ் பண்ண பிறகு மேட்சிங் எடுத்துக்கலாம். மிதுனம் வித்து மகரம், இதுவும் ஒரு நல்ல மேட்சிங்காக நம்ம எடுத்துக்க முடியாது. சனியும் புதனும் நட்பு கோளாக இருந்தாலும் கூட சஷ்டாங்க ராசிகளாக வரதுனால சில மாறுபட்ட தகவல்கள் வரும். ஹாரோஸ்கோப் ஃபுல்லாக அனலைஸ் பண்ண பிறகு நம்ம அதை யோசித்து சொல்லலாம். மிதுனம் வித் கும்பம், இது ஒரு நல்ல பொருத்தமாக நம்ம எடுத்துக்கலாம். பிஸ்னஸ்க்கு வந்து இந்த கும்பராசியும் மிதுன ராசியும் கனெக்ட் ஆகும்போது டெஃபினட்டாக நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். அண்ட் பர்சனல் லைஃப்பில் பார்க்கும்போது ஒரு ஆவரேஜான ஒரு பலன் தான் கொடுக்கும். மிதுனம் வித் மீனம், இது ஒரு நல்ல பாசிட்டிவான சைனாக சொல்லலாம். ரெண்டு பேரும் ஈக்குவலாக வளருவாங்க, டிஃப்ரெண்ட் ரூட்ஸில் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு ராசி. பொருள் ரீதியாக ரொம்ப உச்சமான ஒரு வளர்ச்சியை இந்த மிதுனம் மீனம் கொடுக்கும். மிதுனம் மீனம் ஒரு நல்ல பொருத்தமான ராசிகளாக எடுத்துக்கலாம். காரணம் ஸ்டார்ஸும் நல்லா மேட்ச் ஆகக்கூடிய இடத்துல வந்துடும். மிதுனம் வித் மேஷம், இது எந்த அளவுக்கு பொருந்தும்னு பார்த்தோம்னா வெரி ரேர் கேஸில் இது ஆவரேஜான மேட்சிங் தான் ஒரு 50%. பட் வெரி ரேர் கேஸில் இது வந்து ஹாரோஸ்கோப்பில் எல்லா பிளானட்ஸும் நல்லா இருந்தால் பொருத்தத்துக்கு எடுக்கலாம். மிதுனம் வித் ரிஷபம், இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களும் மிதுன ராசி பிறந்தவங்க எந்த அளவுக்கு பொருந்தக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு நல்ல நட்பாக எடுத்துக்க முடியும். பட் ஸ்டார்ஸ் வந்து பக்கத்து பக்கத்தில் வருது. ஒருவேளை ஆண் ரிஷபமாக இருந்து பெண் மிதுனமாக இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி இந்த ராசிகளை பற்றி பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய எபிசோடில் நம்ம கடகராசிக்குடான பொருத்தங்களை பார்ப்போம். இந்த ஷேரிங் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். HEADLINES TV ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்ரிடே அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். HEADLINES TV சார்பாக ஷேர் ஆகும். Thank you.